ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, இந்த உலகத்தில் பணம்தான் முக்கியம் என்று வாழும் பிள்ளைகள் அதிகமாக இருக்கிறார்கள். பணத்திற்கு மட்டுமே முக்கியத்துவத்தை கொடுத்து அன்பான உறவுகளை யோசிக்காமல் ஒரு நொடியில் தூக்கி எறிந்து விடுகிறார்கள். இந்த உலகத்தில்தான் அன்பான பிள்ளைகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல. பணம் என்பது நிரந்தரமும் அல்ல, அன்புதான் நிரந்தரம் என்று அதை நிரூபிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கும் பிள்ளைகளின் வாழ்க்கையில் சோகம் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் சோகமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அன்புதான் பெரியது என்று நான் நிரூபிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அம்மா. உன்னை வணங்கும் உன் பிள்ளை எப்பொழுதும் நேர்மையாகத்தானே இருப்பேன். பணம் பெரியதல்ல. இன்று என்ன நடக்கும், நாளை என்ன நடக்கும் வாழ்க்கையில் என்று தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பணத்திற்காக எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று அன்பை மட்டுமே அனைவருக்கும் நான் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அன்பை கொடுக்கும் எனக்கு வாழ்க்கையில் மிச்சமாக என்ன கிடைக்கிறது? துரோகமும் வலியும் அவமானமும் மிஞ்சிக் கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு நாளும். இப்படி வாழும் வாழ்க்கையில் நானும் மாறிவிட வேண்டும். பணத்திற்காக முக்கியத்துவம் கொடுத்து மற்ற மனிதர்களைப் போல ஏமாற்றுபவனாக மாற வேண்டும் என்று நினைத்தால் என் மனம் அதற்கு ஒரு நொடி கூட இடம் கொடுக்க மறுக்கிறது அம்மா. எப்படி இந்த உலகை மாற்ற வேண்டும் என்று உனக்கு தெரியும் அல்லவா? மனிதர்கள் அனைவரும் எதற்காக இப்படி பணம் பணம் என்று அலைந்து கொண்டிருக்கிறார்கள் தாயே? நானும் நல்லவராக வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கின்றேனே. என் வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன். மானத்தை இழந்துவிட்டேன், மரியாதையை இழந்துவிட்டேன், ஏதேதோ இழந்துவிட்டாலும் என் வாழ்க்கையில் இன்னும் மிஞ்சி இருப்பது எனது உயிர் மட்டும்தான் அம்மா. இந்த உயிர் மட்டும்தான் என்னிடம் இருக்கிறது. இதை கொடுத்தது நீதானே, அதனால் அதை மட்டும் இன்னும் வைத்து கொண்டிருக்கின்றேன் அம்மா. என் வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்ற வேண்டும், யாருக்கும் துரோகம் இழைக்க வேண்டும் என்று ஒரு நொடி கூட நான் நினைக்கவில்லை. ஆனால் என் வாழ்க்கையில் நான் நினைக்கின்ற கனவுகள் யாவும் இதுவரை நிறைவேறியதில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று தெரியாமல் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என் வாழ்க்கையை மாற்றும் சக்தி என் அம்மா உனக்கு உண்டு என்பது எனக்கு தெரியும். அதனால் எப்பொழுதும் நான் நல்லவராக இருக்க வேண்டும். இப்படி நல்லவராக இருக்கும்போதே என் கவலைகளை எல்லாம் மாற்றி என் வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று உன்னிடம் நான் கேட்கிறேன் அம்மா.
இப்படியே போனால் நானும் மற்றவர்களைப் போல மாறிவிடுவேனோ என்ற பயம் எனக்கு வந்துவிட்டது என்றுதானே என்னிடம் நீ சொல்கிறாய் பிள்ளையே. தங்கமே, நல்லவர்களாக இருக்கும் உங்களுக்கு சோதனைகள் வரத்தான் செய்யும். ஏனென்றால் நான் உங்களுக்கு பல சோதனைகளை தருவேன். நல்லவர்களாக இருக்கும் என் பிள்ளைகள் கூடவே எப்பொழுதும் நான் இருப்பேன். நல்லவர்களுக்கு மட்டும்தான் சோதனை வரும், அதுதான் நியதி. ஏனென்றால் அப்பொழுதுதான் உங்கள் அருகில் உங்கள் அம்மா நான் உங்களை தட்டி கொடுத்து கொண்டே இருப்பேன். இன்று நீங்கள் நல்லது செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கஷ்டம் வருவது போல தோன்றினாலும் ஒரு நாளும் உங்களை நான் கைவிட மாட்டேன். என் பிள்ளைகள் கூடவே நான் இருப்பேன். உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொடுப்பேன் பிள்ளைகள்.